முன்னூற்றி அறுபது நாட்களில் விவிலியம் வாசிப்போம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இறை இயேசுவில் அன்பிற்குரிய அருள் தந்தையர்கள், அருள் சகோதரிகள், அருள் சகோதரர்கள் மற்றும் இறைமக்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவர் இயேசுவின் பிறப்பு பெருவிழா மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சென்னை மயிலை உயர்மறை மாவட்ட விவிலிய பணிக்குழு பிறக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை முன்னூற்றி அறுபது நாட்களில் விவிலியம் வாசிக்க தூண்டும் நோக்கில் வாட்ஸ்அப் வழியாக தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளில் தாங்கள் அளித்த பேராதரவுக்கும் ஒத்துழைப்பிற்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். தொடர்ந்து இந்த ஆண்டும் புதிய நபர்கள் பலர் பங்கேற்று இறை வார்த்தை வாசிப்பில் ஈடுபட்டு பயன்பெற ஊக்கப்படுத்தும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். திருவிவிலியம் முழுவதையும் ஒரு முறையாவது திருமுழுக்கு பெற்ற ஒவ்வொருவரும் வாசிக்கவும் அல்லது வாசித்தவர்கள் மீண்டும் ஆழமாக வாசிக்கவும் வேண்டும் என்ற நோக்கில் இந்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இரண்டு விதங்களில் பங்கு பெறலாம். பங்கு தந்தையர்கள் அல்லது சபை தலைவர்கள் தாங்கள் சார்ந்த பங்கு அல்லது சபை மக்களை ஒருங்கிணைத்து வாட்ஸ்அப் குழு உருவாக்கி நாங்கள் அனுப்பும் கேள்விகளை பெற்று அந்த குழுவில் பகிரலாம். அல்லது ஏற்கனவே பயன்படுத்தும் குழுவில் எம்மையும் ஒருவராக இணைப்பதன் வழியாக நாங்களே நேரடியாக கேள்விகளை உங்கள் குழுவில் அனுப்பிவிடலாம். சென்னை மயிலை உயர்மறை மாவட்ட விவிலிய பணிக்குழுவின் லிங்க் வழியாக இணைந்து நேரடியாகவும் எமது கேள்விகளை பெற்றுக்கொள்ளலாம். தேர்வுகளில் பங்கேற்காமல் எமது அட்டவணையின்படி விவிலியம் மட்டும் வாசிக்க விரும்புபவர்களும் பங்கேற்கலாம். பங்கெடுப்போரின் கவனத்திற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எம்மோடு இணைந்து திருவிவிலியம் முழுவதையும் முன்னூற்றி அறுபது நாட்களில் வாசிக்க விரும்புபவர்கள் தங்கள் விவரங்களை இந்த இணைப்பில் பதிவு செய்யவும். தாங்கள் பதிவு செய்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் தினம்தோறும் வாசிக்க வேண்டிய அதிகாரங்கள் பகிரப்படும். ஒவ்வொரு நாளும் வாசிக்கின்ற விவிலிய அதிகாரங்களிலிருந்து தாங்கள் கண்டுபிடிக்க ஐந்து கேள்விகளும் கொடுக்கப்படும். மாதத்தின் இரண்டாம் ஞாயிறன்று அம்மாதம் வாசித்த பகுதிகளிலிருந்து நூறு கேள்விகள் சரியான விடையை தேர்வு செய்தல் முறையில் நடத்தப்படும். வினாவிடை போட்டியானது தமிழில் மட்டும் நடைபெறும். பொது மொழிபெயர்ப்பு திருவிவிலியத்தை பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் பதிவு செய்துவிடவும். முன்னூற்றி அறுபது நாட்களில் விவிலியம் வாசிப்போம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பங்கு பெறுவதற்கு கூகுள் படிவத்தில் கேட்கப்பட்டுள்ள விவரங்களை சரியாக பதிவிடவும். பதிவின் பொழுது தங்கள் இமெயில், பெயர், வாட்ஸ்அப் எண், மறை மாவட்டம் மற்றும் பங்கின் பெயர் ஆகியவற்றை பதிவிடவும்.
படிவத்தில் சென்னை மயிலை உயர்மறை மாவட்டத்தின் பங்குகளின் பெயர்கள் மட்டும் இணைக்கப்பட்டுள்ளது. மற்ற மறை மாவட்டத்தை சேர்ந்த அனைவரும் பதிவின் பொழுது தங்கள் இமெயில் பெயர், வாட்ஸ்அப் எண், மறை மாவட்டத்தை குறிப்பிட்டு பங்கின் பெயரை அதர்ஸ் என்று குறிப்பிட்டு கீழே தங்கள் பங்கின் பெயரை பதிவிடவும். ஒன்றிற்கு மேற்பட்ட பதிவுகளை ஒரே எண்ணில் பதிவிட வேண்டாம். விவிலிய பணிக்குழுவின் வாட்ஸ்அப் எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் எட்டு ஏழு ஐந்து இரண்டு மூன்று ஒன்பதை எம்எம் பைபிள் குவிஸ் என்று சேவ் செய்க. ஏற்கனவே வேறு பெயர்களில் சேவ் செய்தவர்கள் அப்படியே பயன்படுத்தலாம். ஒவ்வொரு மாதத்தின் இரண்டாம் ஞாயிற்றுக்கிழமைக்கு முந்தைய சனிக்கிழமை அன்று தாங்கள் பதிவு செய்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு போட்டிக்கான லிங்க் மாலை நான்கு மணி அளவில் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் எட்டு ஏழு ஐந்து இரண்டு மூன்று ஒன்பது என்ற எண்ணிலிருந்து அனுப்பப்படும். தேர்வுக்கான லிங்க் திறந்திருக்கும் நேரம் ஞாயிற்றுக்கிழமை மாலை ஏழு மணி வரை மட்டுமே. கொடுக்கப்பட்ட நேரத்தில் மட்டுமே தேர்வு எழுதுவதற்கு அனுமதிக்கப்படும். தேர்வுக்கான மதிப்பெண்கள் அன்றைய நாளில் இரவு எட்டு மணிக்கு வெளியிடப்படும். பன்னிரண்டு மாதங்களில் பத்து தேர்வுகள் நடத்தப்படும். தொடர்ந்து பத்து தேர்வுகளில் பங்கேற்போரின் புகைப்படத்துடன் இ சான்றிதழ் அனுப்பி வைக்கப்படும். விவிலியம் அறிவோம், இறை ஆசீர் பெறுவோம். நன்றி.